ஓம் மகா மாரியம்மனே போற்றி போற்றி. இன்றைய உரையில் நாம் பார்க்க இருக்கும் மாரியம்மன் ஆலயம் வெட்டுவானம் என்ற இடத்தில் அமைந்திருக்கின்றது. அதாவது வெட்டுவானம் எல்லையம்மனை பற்றி தான் இன்று நாம் பார்க்க இருக்கின்றோம். இந்த ஆலயம் வேலூரிலிருந்து 22 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கின்றது. மாரியம்மன் ஆலயங்களுக்கெல்லாம் தலைமை கோவிலாக வெட்டுவானம் இருப்பதால் இந்த திருத்தலம் மிகவும் சிறப்பு பெற்றது. 16 கலைகளுடன் பிரகாசிக்கின்ற அம்மனை முழு நிலவு அன்று நடக்கும் பௌர்ணமி பூஜையில் தரிசிப்பது மிகவும் சிறப்பு. அம்மனையும் சந்திரனையும் நேருக்கு நேர் சந்திக்க வைக்கும் வைபவம் அது. பக்தியில் உருகாதவரையும் உருக வைக்கின்றது அது. அதே போல அமாவாசையும் மிகவும் சிறப்பு வாய்ந்தது இந்த ஆலயத்தில். எலுமிச்சம்பழத்தை அன்னை மடியில் வைத்து அதன் சாற்றை பருகலாம். அந்த கனியை எப்போதும் உடன் வைத்திருந்தால் எல்லாம் சுபம்தான். இந்த ஆலயத்திற்கு வந்தால் தீராத நோய்கள் எல்லாம் தீர்கின்றது. அம்மை நோய் வந்து அவதிப்படுபவர்கள் இந்த திருக்கோயிலில் தங்கி குளத்தில் நீராடி அம்மனின் பிரசாத மஞ்சள் நீரை பருக அம்மையின் வேகம் மடமடவென்று தணிகின்றது. சுயம்பர பார்வதி சர்வமங்கல கௌரி பூஜை திருமணத்தடை நீங்க செய்யப்படுகின்றது. மக்கள் எந்த பிரச்சனையோடும் அம்பிகை அணுகினால் அவர்களுக்கு தீர்வு கிடைக்கும் என்பது உறுதி. கண், காது, மூக்கு, கை, கால் என உடல் உறுப்பு பாதிப்பானாலும் அம்பிகைக்கு அந்த உருவாங்கி சாட்ட அந்த நோய் குணமாகிறது. மனிதர்களுக்கு மட்டுமல்லாமல் பசுவிற்கு ஏற்படும் நோய் கூட அதன் உருவாங்கி போட குணமாகின்றது. நாகவாகனம் தொடங்கி பிரம்மோற்சவம் வரை எல்லா விழாக்களும் விமர்சையாக நடைபெறுகின்றது இந்த ஆலயத்தில். 400 ஆண்டுகளுக்கு மேல் பழமை வாய்ந்தது இந்த கோவில். இந்த ஆலயத்தை சுற்றிலும் மகாசக்தி இருக்கின்றாள் என்று மக்கள் நம்புகின்றார்கள். வேப்ப மரமாக அம்பாள் அருள்பாலிக்கின்றார். சென்னையிலிருந்து 160 கிலோமீட்டர் தொலைவில் ஜவ்வாது மலைச்சாரலில் பாலாற்று நதியின் தென்கரையில் அமைந்திருக்கின்றது இந்த திருத்தலம். வேப்ப மரமாக அருள்பாலிக்கும் அம்பிகைக்கு மஞ்சள் தாலியும் மஞ்சள் துணியும் கட்டுகின்றார்கள். செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகள் இந்த பிரார்த்தனைக்கு உகந்த நாட்களாக இருக்கின்றது. இங்குள்ள நாகக்கன்னிக்கு செவ்வாய்க்கிழமைகளில் விளக்கேற்றினால் நாகதோஷம் நீங்குகின்றது. ஆடி மாதத்தில் வேப்பிலை ஆடை காப்பு பிரார்த்தனை நிறைவேற்றுவதற்காக வெளி மாநிலங்களிலிருந்தும் மக்கள் வருகின்றார்கள். அதே போல அங்க பிரதட்சணம், அக்னி சட்டி எடுத்தல், மாவிளக்கு போடுதல் போன்றவும் மிகச் சிறப்பாக நடைபெறுகின்றன. ஆறாம் வெள்ளி ஏற்றப்படும் லட்ச தீபம் கண்கொள்ளா காட்சி. மத ஏற்றத்தாழ்வு இல்லாமல் எல்லோர் மனதிலும் வெட்டுவானம் எல்லையம்மன் நிறைந்திருக்கின்றார்.
வெட்டுவானம் என்னும் இந்த ஊருக்கு மேலை வித்தூர், வித்தாகபுரி என்ற பெயர்களும் இருக்கின்றது. வெட்டுவானம், கோவிந்தப்பாடிப்பேட்டை என்று மூன்று மூன்று தனித்தனி கிராமம் நிர்வாகமாக இருந்ததை ஆங்கிலேயர் ஆட்சியின் போது ஒரே கிராம நிர்வாகமாக மாற்றி ஒரு கிராம அதிகாரியின் கீழ் கொண்டு வந்த விவரம் அரசு குறிப்பேட்டில் காணப்படுகின்றது. இந்த ஊரின் கோட்டை இருந்த அடையாளம் காணப்படுவதாலும் பேட்டை தெரு என இருப்பதாலும் இலக்கியத்தில் காணப்படும் படவேடு என வழங்கும் குண்டலீபுர நகரத்தை ஆண்ட நன்னன் என்ற அரசரின் நாட்டு எல்லையாக இந்த ஊர் இருந்திருக்க வேண்டும் என்று தோன்றுகின்றது. ஜவ்வாது மலையில் உற்பத்தியாகும் நதியானது இரு கிளைகளாக பிரிந்து படவேடு கிராமத்தின் வழியாக செல்லும் நதி கமண்டல நதி எனவும், வெட்டுவானம் கிராமத்தின் வழியாக செல்லும் நதி புண்ணிய தீர்த்த நதி எனவும் பெயர்களை பெறுகின்றது. ஒரு உழவன் நீர்ப்பாசனத்திற்காக வயலை செம்மைப்படுத்தும் போது அம்மன் சிலை ஒன்று மண்வெட்டியினால் வெட்டுப்பட அதிலிருந்து உதிரம் பெருகுகிறது. இதனால் மயங்கி விழுந்த அந்த உழவன் பிறகு தெளிந்து நான் எல்லையம்மன் என தெய்வ வாக்கால் ஆவேசமுற கூற அம்மனுக்கு கோவில் எடுப்பித்து வழிபட ஆரம்பித்தார்கள் மக்கள். இதன் துல்லியமான காலம் தெரியப்படாமல் இருக்கின்றது. 1961ஆம் ஆண்டு ஜனகணிதப்படி தமிழ்நாட்டில் 2500 கோயில்களில் இதுவும் ஒன்றாகும். கேரளத்தில் மிகவும் பிரபலமாக போற்றப்படும் சோட்டானிக்கரை பகவதியம்மன் புராண வரலாற்றின்படி பரசுராமர் கேரளத்தை காக்க உருவாக்கிய 108 துர்க்கை ஸ்தலங்களில் இதுவும் முக்கியமான கோயிலாக விளங்குகின்றது. விஞ்ஞான முன்னேற்றம் சிறப்புற்று விளங்கும் இந்த காலத்தில் மருத்துவர்களாலும் மருத்துவ வல்லுநர்களாலும் கைவிடப்பட்டோர் தம் நோய் தீர பிணி அகல நாட்கணக்கானாலும் மாதக்கணக்கானாலும் தங்கியிருந்து குறை நீங்கப்பெற்று வணங்கி மகிழ்ந்து செல்கின்றார்கள். இந்த காட்சிகள் காண்போரையும் கேட்போரையும் பரவசப்படுத்தும் நிகழ்ச்சிகளாகும். அம்மனின் அபிஷேக மஞ்சள் நீரும் தலவிருட்சமாகிய வேம்பும் புனிதமான குங்குமமும் அன்னை மீது அசைக்க முடியாத நம்பிக்கையுமே இந்த பெருமைகளுக்கு காரணமாகின்றது. இந்த திருக்கோவிலின் வேம்பு மரம் காலத்தால் முற்பட்டதாகும். இதனை வலம் வந்து வழிபடுவோரை கண்டாலே அதன் உண்மை நமக்கு விளங்குகின்றது. அம்மனின் திருக்கோவிலில் எதிரே புனித திருக்குளமும் அருகே சிறுமி ஒருத்தியால் அடையாளம் காட்டப்பட்ட புற்றுக்கோயில் ஒன்றும் இருக்கின்றது. ஒவ்வொரு பௌர்ணமி நாளன்றும் இங்கே பூஜைகள் சிறப்பாக நடைபெறுகின்றது. இந்த திருக்கோவிலின் வடகிழக்கில் அருள்மிகு ஆனந்தவல்லி சமேத சுந்தரேஸ்வரர் திருக்கோவிலும், கீழ்ப்புறத்தே பள்ளிகொண்டான் என வழங்கும் உத்திர ரங்கநாதர் திருக்கோவிலும், கீழைவித்தூர் அல்லது கீசூர் என்னும் கிராமத்தில் நாகநாதீஸ்வரர் கோவிலும், வெட்டுவானம்பேட்டையில் பிள்ளையார் கோவிலும், அக்னி மூலையில் நெடுஞ்சாலையின் பீஜாசலகிரியின் மீது செல்லியம்மன் கோவிலும், அடியில் சாமுண்டீஸ்வரர் கோவிலும் இருக்கின்றன. இந்த சாமுண்டீஸ்வரியே மண்ணுலகில் மந்திரியின் மகளாக பிறந்து ரேணுகாதேவி என்ற எல்லையம்மனுக்கு தோழியாக இருந்ததாக வரலாறுகள் சொல்கின்றது. இந்த ஊர் வடகரையில் ஓலகாசி இந்த ஊரின் பெயராலேயே வழங்கும் காசி விஸ்வநாதர் திருக்கோவிலும் அந்த ஊரில் இருக்கின்றது. சென்னை பெங்களூரு சாலையில் வேலூரிலிருந்து 23 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கின்றது இந்த வெட்டுவானம். கண்டிப்பாக நேரம் கிடைத்தால் இந்த ஆலயத்தை தரிசித்து அம்பாளின் அருளை பெற வேண்டி இந்த உரையை இத்தோடு முடித்து நாளை அன்னதானப்பட்டி மாரியம்மன் பற்றி நாம் பார்க்க இருக்கின்றோம். இன்று விருந்து நாளை சந்திப்போமா? ஓம் மகா.